Tamilnadu உற்பத்தி துறையில் தேசிய அளவில் முதலிடம் பிடித்திருப்பது பெருமைக்குரியதாக இருந்தாலும் அதே சமயம் அதற்கான வளர்ச்சி விகிதத்தில் முன்னேற்றம் இல்லை என பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai கடுமையாக விமர்சித்துள்ளார். மத்திய அரசின் தொழில் ஆய்வு அறிக்கையின்படி உற்பத்தி துறையில் அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கிய மாநிலங்களில் Tamilnadu 15% பங்குடன் முதலிடம் பிடித்துள்ளது. இதனை பெருமைப்படுத்திய முதலமைச்சர் Mkstalin இன் கருத்துக்கு எதிராக இந்த எண்கள் பெருமைப்பட வேண்டியவைதான், ஆனால் உண்மையான முன்னேற்றம் எங்கே என்ற கேள்வியை annamalai எழுப்பியுள்ளார். annamalai தனது சமூக வலைதள பதிவு மூலம் தமிழக அரசு கடந்த கால சாதனைகளை மட்டுமே கொண்டாடி வருகிறது எனவும் எதிர்கால வளர்ச்சி குறித்த எந்த தொலைநோக்கு திட்டமும் இல்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். 2020-2021 ஆண்டிற்கான தொழில் ஆய்வின் அடிப்படையில் Tamilnadu 15% பங்குடன் முதலிடம் பிடித்தது உண்மையானாலும் அதன் பிறகு 2023-2024 வரை வேலைவாய்ப்பு விகிதத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை உத்தரப்பிரதேசம் 1.2% வளர்ச்சி மற்றும் மகாராஷ்டிரா 0.7% வளர்ச்சி கண்டுள்ளன. ஆனால் Tamilnadu அதே நிலைமையிலேயே நின்றுவிட்டது என்பதை அவர் கூறினார். மேலும் துபாயிலிருந்து தமிழ்நாட்டுக்காக ரூபாய் 6000 கோடி முதலீடு வரவுள்ளதாக அரசு அறிவித்தது. ஆனால் அந்த முதலீடு எங்கே போனது, அது உண்மையில் நிறைவேற்றப்பட்டதா என்பதில் மக்கள் சந்தேகம் கொண்டுள்ளதாகவும் இதற்கான தெளிவான பதிலை முதலமைச்சர் அவர்கள் வழங்க வேண்டும் எனவும் annamalai வலியுறுத்தினார். அத்தோடு கடந்த 4 ஆண்டுகளில் மாநிலங்களுக்கு கிடைத்த முதலீட்டு புள்ளி விவரங்களை அவர் வெளியிட்டார். அதன்படி Tamilnadu 37,307 கோடி ரூபாய் மட்டுமே முதலீடு பெற்றுள்ளது. இதே காலகட்டத்தில் குஜராத் ரூபாய் 2,89,110 கோடி, மகாராஷ்டிரா ரூபாய் 1,65,655 கோடி, உத்தரப்பிரதேசம் ரூபாய் 56,900 கோடி முதலீடுகளை ஈர்த்துள்ளன. இந்த எண்ணிக்கைகளை வைத்து பார்க்கும்போது Tamilnadu முதலீடு ஈர்ப்பில் பிற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது மிகவும் பின்தங்கி இருப்பதாக annamalai குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அவரது பதிவில் திமுக அரசு கடந்த கால சாதனைகளில் மிதந்து கொண்டே இருக்கிறது, ஆனால் எதிர்கால வளர்ச்சி குறித்து பார்வை குறைவாகவே உள்ளது. மக்கள் வரிப்பணத்தில் கொண்டாட்டம் நடத்தும் முன்பு தமிழகத்தின் உண்மையான தொழில் மற்றும் முதலீட்டு நிலையை பாருங்கள் என அவர் கடுமையாக சாடியுள்ளார். இதனால் தமிழ்நாட்டின் முதலீட்டு நிலை, வேலைவாய்ப்பு வளர்ச்சி மற்றும் அரசின் தொழில் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து அரசியல் விவாதம் தீவிரமாகும் சூழல் உருவாகியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் முதலீட்டு மாநாடுகள் மூலம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாக அரசு தெரிவித்திருந்தாலும் அவற்றின் நடைமுறைப்படுத்தல் குறித்த சந்தேகங்களை annamalai வலியுறுத்தி வருகிறார். மேலும் துபாய் போலவே germany பயணமும் முதலீடை ஈர்க்கவா அல்லது முதலீடு செய்யவா என்று கேள்வியையும் அவர் எழுப்பினார். முதல்வர் ஸ்டாலினுடன் மனைவி துர்கா ஸ்டாலின், முதல்வரின் செயலர்கள், பாதுகாப்பு அதிகாரிகளுடன் சென்றுள்ளனர். இந்த நிலையில் தமிழக முதல்வரின் பயணம் அரசு பயணமா அல்லது இன்ப சுற்றுலாவா என்று தமிழக பாஜகவினர் கடுமையாக விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றனர்.